இங்க சாமுவேல் அதை தான் பண்றார். சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று கர்த்தர் மூன்றாவது முறை கூப்பிடும்பொழுது சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் தன்னுடைய இருதயத்தில் இருந்த எல்லா பாரத்தையும் சாமுவேல் இடத்துல இறக்கி வைக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட கர்த்தர் அப்படிதான். அவருடைய இருதயத்துல எவ்வளவோ பாரங்கள் உண்டு. கர்த்தருக்கு மனுஷ மனு மனு குலத்தை குறித்த எவ்வளவு பாரம் கர்த்தருக்கு உண்டு. அந்த பாரத்தை இறக்கி வைக்கும்படியாக அவர் ஜனங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று கர்த்தர் வேதனைப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தன்னுடைய பாரத்தை இறக்கி வைக்கும்படியாக, தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறத, தன்னிடத்தில் இருக்கிறது, தன் தான் வெளிப்படுத்த நினைக்கிற எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தும்படியாக கர்த்தர் ஜனங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படிதான் கர்த்தர் நம்மிடத்திலும் இடைப்பட அவர் விருப்பம் உள்ளவராக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனாலும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க நம்ம ஒப்பு கொடுக்கிறோமா? தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராக வரும் பொழுது அதை நம்ம கேட்க ஆயத்தமா இருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்க ஆயத்தமா இருக்கிறோமா? அவர் நம்மோடு பேசும் பொழுது அவருடைய கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லுகிற நிலவரத்தை நாம் காணப்படுகிறோமா என்கிறதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சாமுவேல் இப்படியாக அவருடைய வார்த்தை கேட்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கர்த்தர் எல்லா வரும் காரியங்களை குறித்த எல்லா காரியங்களையும் சாமுவேலுக்கு அறிவிக்கிறார். அதன்படியே கர்த்தர் சாமுவேலை நடத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க நம்ம ஒப்பு கொடுக்கிறோமோ, நம்முடைய எல்லா வரும் காரியங்களை குறித்த காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துகிறது மட்டும் இல்ல, அவர் நமக்கு சொல்லுகிற எல்லா வார்த்தையின்படியும் அவர் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். அதைதான் சாமுவேலுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததை பார்க்கிறோம். இப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி என்று தான் முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் விளங்கினது என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய அஹ் நோக்கம், நம்மை குறித்த கர்த்தருடைய நோக்கம் என்னவா இருக்குங்கிறத கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தும்படியாக நாம் அவரிடத்துல அவர் பாதத்துல அமர்ந்து அவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டியது, அவர் சொல்லுகிறதை கேட்கிறதற்கு நாம் ஆயத்தமாக நம்மை ஒப்பு கொடுக்க கர்த்தர்தாமே நமக்கு உதவி செய்வாராக.